ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியல்ல ஒரு புயலையே ஏற்படுத்தியதா சொல்லப்படுற நிலையில அந்த கட்சி நடத்தியதா சொல்லப்படுற ஒரு ரகசிய சர்வேயின் முடிவுகள் ஆளும் கட்சி எதிர்கட்சிகளை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. இந்த சர்வே படி தவெகவுக்கு சுமார் 100 தொகுதிகள்ல வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறதாவும் இன்னும் கொஞ்சம் உழைச்சா ஆட்சி நமக்கு தான் அப்படின்னும் கட்சி வட்டாரங்கள் ரொம்பவே நம்பிக்கையோட இருக்காங்க. தவெக ஆரம்பிச்சு கொஞ்ச காலத்திலேயே இவ்வளோ பெரிய எண்ணிக்கையிலான தொகுதிகள்ல வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா வர்ற செய்திகள் டிஎம்கே ஏடிஎம்கே ஆகிய ரெண்டு திராவிட கட்சிகளையுமே அதிர்ச்சியில உறைஞ்சு போக செஞ்சிருக்கு. தங்களோட கோட்டையில ஒரு புதிய சக்தி இவ்வளவு வேகமா எழுச்சி பெற்று வர்றத அவங்களால ஜீரணிக்க முடியல. தளபதி விஜய் அவர்களுடைய மக்கள் கவர்ச்சியும் இளம் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில அவருக்கு உள்ள செல்வாக்கும் இந்த பிரம்மாண்ட சர்வே முடிவுகளுக்கு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏடிஎம்கே பாஜக கூட்டணி வர்ற தேர்தல்ல பெரிய அளவுல எடுபடாது அப்படிங்கிற கருத்தும் பரவலா நிலவிட்டு வருது. இந்த கூட்டணியில வேற எந்த கட்சியுமே இணைய வாய்ப்பில்லை அப்படின்னும் ஏற்கனவே உள்ள கட்சிக்குள்ளேயே உரசல்கள் நீடிக்கிறதாவும் அரசியல் நோக்கர்கள் சொல்லிட்டு வராங்க. இது ஏடிஎம்கே உடைய பலவீனமான தலைமை, பாஜக மேல இருக்கிற மக்கள் அதிருப்தி ரெண்டு நாள உருவான சூழலா பார்க்கப்படுது. டிஎம்கேவை பொறுத்த வரைக்குமே அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஆளும் கட்சியுடைய அழுத்தத்துக்கு பயந்து அல்லது வேற கூட்டணிக்கு போனா ரிஸ்க் அப்படிங்கிற காரணங்களாலேயே கூட்டணியிலிருந்து வெளியே வர தயங்குவதா சொல்லப்படுது. ஆனா மக்களுடைய மனநிலை மாறிடுச்சு அப்படின்னும் டிஎம்கே அரசு மேல பல குற்றச்சாட்டுகள், ஊழல் புகார்கள் காரணமா மக்கள் அதிருப்தியில இருக்கிறதாவும் தவெக வட்டாரங்கள் சொல்லிட்டு வராங்க. அதனாலேயே வர இருக்கிற தேர்தல்ல மக்கள் டிஎம்கேவோட உள்ள கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து மக்கள் தண்டிப்பாங்க அப்படிங்கிற ஒரு அசாதாரண சூழல் உருவாகி இருக்கு. இது வரைக்குமே தமிழக அரசியல் வரலாற்றுல ஆதிக்கம் செலுத்தின திராவிட கட்சிகளுடைய பிடி தளர்ந்து வந்துட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை இந்த ரகசிய சர்வே முடிவுகள் எழுப்பிட்டு இருக்காங்க. தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை தமிழக அரசியல் களத்துல ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்குமா அப்படிங்கிறத வர இருக்கிற சட்டமன்ற தேர்தல் தான் தீர்மானிக்கும். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.